msv இதை பெருந்தன்மையை அக்செப்ட் பண்ணிட்டேன். மிகவும் பெருந்தன்மையா, இதுதான் வாழ்க்கை நியதி, இப்படிதான் இருக்கும். தனக்கு அப்புறம் வந்தவங்களும் அப்ரிஷியேட் பண்ணி அவங்கள பத்தி பத்து இடத்துல நல்லா பெருமையா பேசி, நான் டிரைவர்கிட்ட சொன்னேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா, கடலை போய் பாட்டு. ஏன்னா முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் நான் அந்த சைடை போல பிஸியாக இருந்து ரெக்கார்டிங் வந்து பாட்டு எழுதினா ரெக்கார்டிங்கை முடிக்க முடியும், அப்பதான் ஷூட்டிங் போயிட்டு பண்ண முடியும். இந்த ஒரு இதில் msv கொஞ்சம் கோவமா சொன்னோன்னே kannadasan வந்து பாட்டு எழுதுற என்ன சுச்சுவேஷன் கேட்டார். அப்போ ஒரு ரெக்கார்டிங்கில் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. ஜேசுதாஸ் நம்ம எம்எஸ்விக்கும் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
ஜேசுதாஸ்க்கும் எம்எஸ்விக்குமா?
அதாவது ஜேசுதாஸ் அவர் அவர் சேம்பரில் பாடும்போது, மன்னிக்க மாட்டாயா உன் மனம் இறங்கி தாரா நீ ஒரு மேதை நான் ஒரு பேதை.
Black and White நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்மளோடு திரை இசை ஆராய்ச்சியாளர் திரு தியாகராஜன் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சினிமா இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு இசைத்துறை அப்படிங்கிறது ஒரு பெரிய விவாத பொருளாவே போயிட்டு இருக்கு. பட் ஒரு காலத்துல ரொம்ப அழகா மென்மையா போனது மாதிரி எங்களுக்கெல்லாம் தெரியுது. எப்படி இருந்துச்சு இன்னைக்கு இளையராஜா அவர்களுடைய வரவை நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி msv அவருடைய வரவு எப்படி இருந்துச்சு, அவருடைய பீரியட்லாம் எப்படி இருந்துச்சு? msv ரொம்ப வருஷம் இருந்ததுக்கான காரணம் என்ன?
msv ரொம்ப வருஷம் வந்து காரணம் என்னன்னா அவரோட கடினமான உழைப்பு, புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கணுன்ற தாகம். இவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மியூசிஷியன். அவர் இருபத்தாம்னா இசையை தவிர்த்து வேற எந்த சிந்தனையுமே இல்லாத ஒரு பெரிய மேதை, மகா மேதை அவர். உள்ள லேட்டஸ்ட் என்னென்ன என்னென்ன இருக்குது அப்டேட் ஆகிட்டு இருக்கோ அத்தனையும் உள்வாங்கிட்டு வந்து அதுவும் ஒரு ஸ்டேஜில் வந்து அவரால் முடியல. என்ன இது என்ன ஆகும்னா, ஒரு பெரிய ட்ரெண்ட்ஸில் பெரிய கம்போசர் வர படம்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் என்னென்னா என்ன லேட்டஸ்ட்டாக என்னென்ன ட்ரெண்டு வெஸ்டர்ன் மாதிரி வெஸ்டர்ன் music பிளெண்ட் பண்ணும்போது தான் western system of music and different system of world music கொண்டு வந்து இந்தியன் ராகாஸ் ஒரு ஒரு டியூனை நம்ம கம்போஸ் பண்ணி சுச்சுவேஷன் ஒரு டைரக்டர் சொல்கிறாரு, சோகமான சுச்சுவேஷன் ஒரு லவ் டுவேட்னா அந்த ஒரு ராகத்தை பேஸ் பண்ணி பண் பண்ணது அந்த காலத்து ஒரு வழக்கமாக இருந்தது. அற்புதமான ராகங்களை யூஸ் பண்ணி அப்போ ஆர்கெஸ்ட்ரேஷனுக்கு வெஸ்டர்ன் உங்களுக்கு தேவையாக இருக்குது. I mean different system of African music rhythms அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு ஸ்டேஜ் என்ன என்ன அப்ரஸ் what is happening around அது தெரியாமல் போயிடுது. அப்போ என்ன ஆகுது, ஒரு புது ஆள் புதுசாக ஒருத்தர் புது ட்ரெண்ட் ஒன்று வர்றாரு, நம்ம புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணணும், இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க இவங்கெல்லாம் பெரிய.
ஸோ அந்த நேரம் தான் இளையராஜாலாம் உள்ள வராங்க.
அப்போ இளையராஜா புது ஐடியாஸோட வர்றாரு. புது ஐடியாஸோட வரும்போது இவங்க அப்சல்யூட் ஆகிடும். இது this is happening to all the composers. But இதில் என்னென்ன பெரிய விஷயம் என்னன்னா, msv இதை பெருந்தன்மையை அக்செப்ட் பண்ணிட்டார். மிகவும் பெருந்தன்மையாக இதுதான் வாழ்க்கை நியதி, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு தனக்கு அப்புறம் வந்தவங்களும் அப்ரிஷியேட் பண்ணி அவங்கள பற்றி பத்து இடத்துல நல்லா பெருமையாக பேசி,
என்ன பேசினார் ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால?
அதாவது எங்கிட்டயே ஒரு வாட்டி பர்சனலாக பேசும்போது ராஜா சாரை பற்றி நான் கேட்டேன்.
ம்
ராஜா சாரோடு நீங்கள் கொலாபரேட் பண்ணி அஞ்சாறு படம் பண்ணியிருக்கீங்க சார், அனுபவம்லாம் எப்படி சார்? இல்லை ராஜா பெரிய ஜீனியஸ் தியாகராஜன் சொல்லும்போது கண்ணில் தண்ணி கொட்டுது. ஒரு குழந்தை மனசோட ஒரு உண்மையான கலைஞன் வந்து எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ணுவான். அப்போ தான் உண்மையான கலைஞன். ஏன்னா தம் மேலே நம்பிக்கை இல்லாதவன் அடுத்தவனை அப்ரிஷியேட் பண்ண மாட்டான். தம் மேலே நம்பிக்கை, அசாத்திய நம்பிக்கை உள்ளவன் யாரோன்னு அப்ரிஷியேட் பண்ணுவான். ஏன்னா என் என் மேல என்னோட விஷயத்தில் நான் ஸ்ட்ராங். அந்த மாதிரி எல்லாரையும் அரவணைச்சிட்டு போயிட்டு அப்ரிஷியேட் பண்ணிட்டு அந்த ஒரு பரந்த மனப்பான்மை உள்ள மகா மனிதர், உயர்ந்த மனிதர் அவர் MSV.
ம், ம்.
அதாவது ஒரு இன்சிடெண்ட்டு, ஒரு வாட்டி அவரோட பேசிகிட்டு இருக்கும்போது, மயிலாப்பூர் தான் இருக்க இருந்தார், கடைசி வரைக்கும் இருந்தார். இப்போ அவருக்கு ஃபேமிலிலாம் இருக்காங்க. வாக்கிங் போவார். எங்கன்னா லைட் ஹவுஸ்லேருந்து கண்ணகி சிலை வரைக்கும் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு திருப்பி காரில் க லைட் ஹவுஸில் காரில் ஏறி வீட்டுக்கு வந்துடுவார். ஒரு நாள் என்ன ஆயிருக்குன்னா, திடீர்னு கடலை பார்க்கணும்னு தோணிடுச்சு. ஏதாவது என்ன சொன்னார்னா, இந்த கடல் யானைலாம் வந்து சின்ன குழந்தையிலேருந்து வயசான கிழவங்க வரைக்கும் யா எப்போ பார்த்தாலும் பிரமிப்பாக இருக்கும், தீரவே தீராது. அதை பார்த்து நம்மளுக்கு வந்து ஒரு போகிறோம் பார்த்தது போகிறோன்னே தோணாது. எத்தனை வாட்டி பார்த்தும் அழுக்காது. நான் டிரைவர்கிட்ட சொன்னேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா, கடலை போய் பார்த்தேன். ஏன்னா முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் நான் அந்த சைடை போல பிஸியாக இருந்து ரெக்கார்டிங் இருந்தேன். அப்போது சொன்னார் என்கிட்ட, அப்போது தியாகராஜன், எனக்கு பெரிய ஒரு உண்மை அன்றைக்கி எனக்கு புரிஞ்சுது, இந்த உலக இசைன்னு இந்த கடல் மாதிரி இருக்குது, பட் எனக்கு தெரிஞ்சதில் ஒரு ட்ராப் கூட கிடையாது, நான் இன்னும் ஒரு ஸ்டூடெண்ட் தான், இது சத்தியம் நான் சொல்கிறது. உலக இசைன்னு கடல் அளவுக்கு இருக்குது, நமக்கு தெரிஞ்சது ஒரு ட்ராப் கூட கிடையாது, இன்னும் நான் கற்றுட்ருக்கேன் மியூசிக் ஸ்டூடெண்ட். அந்த மாதிரி எப்படி ஒரு மனித
ரொம்ப பெருமையா தன்னை பேசிக்க மாட்டாரா?
என்றைக்குமே பேசுறது இல்லை. அதாவது இன்ஃபேக்ட் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு சாதாரண ஒரு அவரோட கொஞ்சம் வயசில் பெரியவர் ஒருத்தர், ரசிகர் தான் அவர். அவர் ஒரு கிரியேட்டர் கிடையாது, அவர் பாட்டு எழுத தெரியாது, ஒன்றும் தெரியாது, எம்எஸ்சியோட ரசிகர். அவரை பார்த்தோன்னே தன்னோட வயசில் பெரியவர்னா அவர் காலை தொட்டு கும்பிட்டு நாங்களும் ஷாக் ஆகிட்டோம். எவ்வளோ பெரிய மகாமேதை. இன்னைக்கு ராஜா சாரே சொல்லியிருக்காரு, எம்எஸ்சியை பற்றி கேள்வி வரும்போது உலக இசை மேதைகள் அவரும் ஒருத்தர்னு சொல்றாரு. அது இந்திய இசை மேதைகள் சொல்லலை, உலக இசை மேதைகளை MSV சார் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அப்போ கூட ஹம்பிள்னஸ், சிம்பிள் அண்ட் ஹம்பிள்னஸ், அது எல்லாருமே கற்றுக்க வேண்டியது. எந்த ஃபீல்டில் இருக்குனாலும் யங்ஸ்டர்ஸ் அவர்கிட்ட கற்றுக்க வேண்டிய விஷயம், அப்பார்ட் ஃப்ரம் music.
அவருடைய அந்த பீரியட் ஆஃப் டைம்ல kannadasan உக்கு நிறைய அவருக்கு தான் எழுதுவார்.
ஆமாம், எழுதுவார்.
kannadasan மட்டும்தான் பண்ணாரா? அதுக்கு பிறகு யாரெல்லாம் அவங்க அவர் கூட பண்ணியிருக்காங்க பாடலாசிரியரா?
பாடலாசி எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்களே.
முக்கியமா நம்ம kannadasan, vaali இவங்க ரெண்டு பேரும் தானே அதிகமா பார்க்கிறோம்.
vaali, காமகோட்டியன் பண்ணியிருக்காரு, pulamaipithan பண்ணியிருக்காரு, மூமேத்தா கூட எழுதியிருக்காரு. அவருக்கு நிறைய லிரிசிஸ்ட் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. பட் என்னென்ன பீக்ல இருந்து kannadasan.
ம்.
அதாவது சார் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து மருதகாசி இருந்தார், கேவிஎம்க்கு ரைட் ஹேண்ட் மாதிரி அவருக்கு. மருதகாசி மேக்ஸிமம் சாங் கேவிஎம்க்கு எழுதியிருக்காரு, kannadasan எழுதியிருக்காரு. Marudhakasi not only folk music base பண்ணி நிறைய சாங் எழுதியிருக்காரு, அது ஒரு மாஸ்டர் அவர். அப்புறம் சுந்தரவாத்தியார், இவங்களாம் வந்து அந்த காலத்தில் எழுந்தவங்க தான். MSV பெரிய பெரிய லிரிசிஸ்ட்லாம் எழுதியிருக்காங்க. இன்ஃபேக்ட் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கூட எம்எஸ்விக்கு எழுதியிருக்காரு. அதாவது ஒரு ஜெயண்ட்ஸ், ஒரு கேலக்ஸி சார் அது. இப்போது sivaji ganeshan, M S V, K V Mahadevan, Kannadasan, Susheela அம்மா, tms சார், இவங்களாம் ஒரு கேலக்ஸி ஜெயின்ஸ். ஒரு they come together, ஒரு ஃபீல்டை ஒரு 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 டாப்பில் கொண்டு போகிறது, ஃபீல்டில் புதுமைகள் செய்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா vairamuthu, பாரதி ராஜா, இளையராஜா, அடுத்தது பார்த்தீங்கன்னா ரகுமானோட கூட்டணி.
இல்ல இப்போ அ வாலியுடைய பீரியடு அ kannadasan அந்த இடம் வாலிட்ட மாறி வருது.
ம்
அந்த ரெண்டு பேருக்குமே பீக்ல இருந்தது msv உடைய பீரியட்ல தான். அந்த அந்த டிரான்சிஷன் எப்படி நடந்துச்சு? எப்படி அந்த வாய்ப்புகள்லாம் உருவாச்சுது?
இல்லை, வாய்ப்புகள் எப்படின்னா vaali க்கு வந்து vaali மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சிருந்தார். திருச்சியில் வந்து அவரோட நண்பர்கள்லாம் அவர் ட்ராமாலாம் நிறைய போடுவார், பாட்டெலாம் எழுதுவார். நண்பர்கள் வந்து அவரை ஊக்குவிச்சுட்டே இருப்பாங்க. அவரோட பயோகிராஃபி படித்தா தெரியும். நீ மெட்ராஸ் போ, நீ சினிமாவுக்கு பாட்டு எழுது, அவ்வளோ திறமை இருக்கு, சாலி இருக்குது, திறமைகள் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு போஸ்ட் கார்டில் வந்து ஒரு பாட்டு ஆல் இண்டியா ரேடியோக்கு எழுதி அனுப்புகிறார் மெட்ராஸ். tms சார் பார்த்துட்டு tms சார் வந்து அனுப்புகிறாரு, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனை உனை மறவேன்னு ஒரு பாட்டு. உடனே எம் tms வந்து அதுக்கு இசையை வச்சு பாடிடுறாரு. பாடிட்டு vaali க்கு எழுதுறாரு, நீ முதல்ல திருச்சியிலேருந்து மெட்ராஸ் வா, உனக்கு நல்ல எதிர்காலம் காத்துட்ருக்குதுன்னு சொல்லிட்டு டிஎம்எஸ்ஸே வாய் வழி எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. பட் kannadasanுக்கு வந்து ஒரு போட்டின்னா வந்து kannadasanோட லெவல் வேறு சார், kannadasan லெவல் வேறு. காரணம் என்னென்னா, to be very frank, Vaali வந்து குறைச்சி மதிப்பிடுறது ஆளே கிடையாது, Extraordinary person Vaali. But Kannadasan வந்து ஒரு வரக்கவி. நீங்கள் சுச்சுவேஷன் சொன்னீங்கன்னா அப்படியே கொட்டும், அருவி மாதிரி கொட்டும், நோ ஹெசிடேஷன். ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனுக்கு வந்து பாலச்சந்தர் கேட்குறாரு, இப்போ kannadasan வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கார். அப்புறம் வந்து msv சொல்கிறாரு, பாட்டு எழுதியா என்னையா நீ மாதிரி இது பண்ணிட்டு டிலே பண்ணுற ப்ரொடியூசர் க வட்டி கடன் வாங்கி செட்டிங்லாம் போட்டு பாட்டு ரெக்கார்டிங்க்கு நான் நீ பாட்டு எழுதினா ரெக்கார்டிங்கே முடிக்க முடியும், அப்போ தான் ஷூட்டிங் போயிட்டு பண்ண முடியும் அப்படின்னு அந்த ஒரு இதில் msv கொஞ்சம் கோவமாக சொன்னோன்னே kannadasan வந்து பாட்டு எழுதுகிற என்ன சுச்சுவேஷன் கேட்குறாரு. பல்லவியை கிட்டத்தட்ட முப்பது பல்லவி, அனுபல்லவி, சரணம் எல்லாம் முப்பது நாற்பதுன்னு கிட்டு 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 கொட்டுது. எது வேணா எடுத்துக்கும், தேவையோ தேவை மூணு ஸ்டான்ஸா சொன்னது அறுபத்தஞ்சு எழுபது ஸ்டான்சஸ்.
அதுல ஏதாவது ஒண்ணு ஞாபகம் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இல்லை அந்த பர்டிகுலர் சாங் எதுவும் நம்ம பட் இது உண்மையாக நடந்து கே பாலச்சந்தர் மென்ஷன் பண்ணிக்க, சோ ராமசாமி மென்ஷன் பண்ணி ஒரு இன்சிடென்ட் மாதிரி நடந்து கவிதா ஹோட்டலில், kannadasanோட சொந்த ஹோட்டலில் ஒரு ரெக்கார்டிங் கம்போசிங்கை போய் நடந்து அவர் வரக்கு. இன்னொன்று என்னென்னா, எந்த ஒரு விருதுகளுக்கோ எந்த ஒரு பேர் புகழ் பெறத்துக்கு அவர் ஒரு கர்ம யோகி, அவர் பெரிய செயின்ட் மாதிரி kannadasan.
அதுல இருந்து வாலியுடைய பீரியட் எப்படி உருவாச்சுது?
vaali பீரியட் வந்து அதாவது msv அப்படின்னா திறமசாலிகளை ஊக்குவிக்கணும். மெயினாக msv தான் இங்கே கேவி மகாதேவன் வந்தார். திறமசாலிகளை ஊக்குவிக்கும் போது, ஏன்னா இவங்களே வந்து போராடி வந்தவங்க ஃபீல்டுக்கு. msv கேவி மகாதேவன்லாம் வந்து ரொம்ப போராடி வந்தவங்க. கேவி மகாதேவன் இப்போ இப்போ இதில் வந்து நாங்கள் பாரிஸ் கார்னரில் வந்து பிராட்வேல ரோட்டில் ஹோட்டலில் சர்வராக வேலை பண்ணியிருக்கேன்.
M K V Mahadevan.
KV Mahadevan நான் கிருஷ்ணன் கோயில், நாகர்கோயில் பக்கத்து கிருஷ்ணன் கோயிலில் பிறந்தவர். இங்கே இசை ட்ராமாக்கெலாம் ஹார்மோனிஸ்டாக வேலை செஞ்சுட்டு, எஸ் வி வெங்கட்ராமன் ட்ரூப்லாம் ஹார்மோனிஸ்டாக வேலை செஞ்சுட்டு வாய்ப்பு தேடி மெட்ராஸ் வரும்போது சர்வராக ஒர்க் பண்ணி ஹோட்டலில் சர்வராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்போ இங்கேருந்து காஞ்சிபுரத்துக்கு ஒரு ட்ராமாக்கு ஹார்மோனியம் வாசிக்க போய் காசு கொடுக்காம கடைசி காஞ்சிபுரத்து நடந்தே மெட்ராஸ் வந்து அவ்வளோ போராடி இருக்காங்க வாழ்க்கையில். எம்எஸ்விலாம் வந்து ஓ சினிமா தேட்டரில் வந்து வடை வித்திருக்காரு. எதுக்குன்னா நௌஷாத் அலியோட பாட்டு அங்கே வருதுன்னு உடனே அந்த பா அந்த ஹிந்தி பாடம் பார்க்கறதுக்கு பைசா கிடையாது. பக்கத்தில் ஒரு நாயர் கடையில் வடையை வாங்கிட்டு தேட்டர் உள்ளே போய் விற்க வேண்டியது. அப்போ அந்த பாட்டெலாம் கேட்கலாம், பேக்ரவுண்ட் இப்படி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஆர்வம். இது இது என்னென்னா ஒரு பன்னெண்டு ப பதினோரு வயசில் நடந்த விஷயங்கள் msv வாழ்க்கையில். இன்ஃபேக்ட் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்தியாவிலே ஒரு யங்கஸ்ட் music director னா msv.
அப்படியா?
ஆமாம், எஸ் எம் சுப்பையா நாயுடுக்கு வந்து இவர் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது இவர் தான் நோட்ஸ்லாம் அவர் சொல்ல சொல்லி எழுதிலாம் கொடுப்பார்.
ஆ.
இன்ஸ்ட்ருமெண்ட் லிஸ்ட் நோட்ஸ் எழுதி கொடுக்குறது, ரெக்கார்டிங் தேட்டரில் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறது. எரன் பாய்மா, ஏய் விஸ்வநாத போயிட்டு அங்கே போய் ஒரு நாலு இட்லி சாம்பார் வாங்கிட்டு வாடா, போய் வெத்தலை சீவர் வாங்கிட்டு வாடா, போய் அந்த ஹோட்டலில் ஐயர் ஹோட்டலில் காஃபி வாங்கிட்டு வா, எல்லாம் எவ்வளோ போய் எல்லாம் பண்ணுவார்.
ஆ.
என்னன்னா அது இசையை கற்றுக்கணும். அதுக்கு இது இந்த ரெக்கார்டிங் தேட்டருக்குள்ளே வரணும்னா இவங்க சொல்கிறதான் கேட்டால் ரெக்கார்டிங் தேட்டரில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம், எப்படி கம்போஸ் பண்ணுறாங்க. அப்போது எஸ் எம் சுப்பையா நாயுடுக்கு ஒரு டியூனுக்கு டியூன் வரல, ஒரு சுச்சுவேஷன் டியூனில் எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு, அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனில், ப்ரொடியூசர் டைரக்டர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். நைட்டு அவர் வெளில எங்கே போகும்போது msv வந்து இந்த கோபாலகிருஷ்ணன் எஸ் அவங்களும் ஒன்றா ஒரு டீம் msv கிட்ட, அப்புறம் பேங்க் வாசிப்பார் அவங்களாம், ஜி கே வெங்கடேஷ், இளையராஜாவோட குருநாத் ஜி கே வெங்கடேஷ்லாம் ஒரு டீம் msv தான்.
ஓகே.
அவங்களாம் எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி பெரிய ஆள்கிட்ட சிஆர் சுப்ராக்கிட்ட ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ msv வந்து ஹார்மோனியத்தில் அந்த டியூனை ட்ரை பண்ணுறாரு. சுச்சுவேஷன் வந்துடுது டியூனு. உடனே அங்கேருந்து எஸ்எஸ் வராரு, யாரும் ஹார்மோனியம் வாசிக்கிறதுன்னு இவர் கை கால் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பதினாலு பதினஞ்சு வயசு நடந்தது இன்சிடென்ட். உடனே அவர் குருநாதர் வராரு, ஹார்மோனி அவர் ஹார்மோனியத்தை யூஸ் பண்ண அவர் வேறு பார்த்துட்டாரு, கத்த போகிறாருன்னு சொல்லிட்டு இவர் நடுங்கிட்டு இருக்கும்போது இது என்னடா இதுன்னு, இல்லை நீங்கள் கொஞ்சம் மத்தியானம் டியூன் சரியாக வரலன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, நான் ட்ரை பண்ணேன், டேய் ரொம்ப நல்லா இருக்குடா இந்த டியூனு, இதை இந்த படத்துக்கு வச்சுக்கலாம், ஆனால் நீ பண்ணன்னு சொல்லாத, நான் பண்ணேன்னு தெரிஞ்சு இருக்கட்டும், ஏன்னா நீ பண்ண சொன்ன அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எஸ் எம் சுப்பையாவுக்கு ஒரு ஒரு முக்கியமான டியூன்ஸ்லாம் msv கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதை வந்து எம்ஜிஆர் கிட்ட போயிட்டு எஸ் எம் சுப்பையா நாயுடு மெட்ராஸுக்கு இவங்கெல்லாம் போகும்போது ஜெனோவா படத்துக்கு, எம்ஜிஆரோட ஃபர்ஸ்ட் படத்துக்கு இந்த பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். msv யார், விஸ்வநாதன் ஒரு பையன், யார் இந்த ரெக்கார்டிங் தேட்டரில் மைக்கெல்லாம் தொடச்சி வைப்பான் இன்ஸ்ட்ருமெண்ட், அவன் நான் வெத்தலை பாக்கில் வாங்கிட்டு வந்தான். ஆமாம், இல்லை நான் நானே போராடி ஒரு ஹீரோவாக வந்திருக்கேன், என்னை காலி பண்ணோன்னே இந்த மாதிரிலாம் ஆள்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களா கேட்கலாம். அப்படி கிடையாது, இந்த பாட்டெலாம் இவன் ஹிட் பண்ண பாட்டு.
சொல்றாங்க.
எஸ் எஸ் சுப்பையா சொல்கிறாரு, சரியான நேரத்தை சொல்கிறாரு.
எவ்வளவு
இப்போ இந்த சாங்லாம் வந்து இப்போ ஹிட்டாச்சு, அத்தையை நான் போட்டது என் பேனரில் தான் வந்து, என் பேரில் தான் வந்து, பட் போட்டது msv, இந்த பையன் தான் போட்டான்.
Super super super.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு யங்கஸ்ட் music director இந்தியாவில் பார்த்தா msv தான். இந்த மாதிரி வெரி இன்ட்ரெஸ்டிங். இந்தியன் சினி ஃபீல்டுன்றது வந்து ரொம்ப
அவர் தான் ஜேசுதாஸ் எல்லாம் அறிமுகம் பண்றாரா சார்?
msv jesudass வந்து தமிழ் அறிமுகப்படுத்து காதலிக்கிற மாதிரி
எப்படி அந்த அறிமுகம்லாம் கிடைக்குது?
இல்லை ஜேசுதாஸ்
இல்ல அதே நேரத்துல msv ஜேசுதாஸுக்கெல்லாம் ஒரு சின்ன மன வருத்தமும் இருந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது என்ன சார்?
அது வந்து என்னன்னா ஜேசுதாஸ் வந்து செம்பை வைத்தியநாத பாகவதர்கிட்ட கேரளாவில் music படிச்சுட்டு வந்தாருங்க.
ம்.
நல்ல கர்நாடிக் music பக்காவாக படிச்சுட்டு நல்ல அற்புதமான வாய்ஸ், கிறிஸ்டல் கிளியர் வாய்ஸ், ஒரு வைப்ரோஃபோன் வாய்ஸ் ஜேசுதாஸ். அந்த மாதிரி வாய்ஸ் யாருக்குமே கிடையாது இந்தியாவில். வைப்ரோஃபோன் வாய்ஸ், வைப்ரோஃபோன் எவ்வளோ கிளியராக இருக்குமோ கிறிஸ்டல் கிளியர், அதே மாதிரி வாய்ஸ் ஜேசுதாஸ்க்கு.
அவர் வந்து இங்கே வந்து msv கிட்ட வாய்ப்பு தேடி காதலுக்கு நிலைமையில கொடுத்தாரு. அப்புறம் வந்து அங்கே அங்கங்கே பாடிட்டு இருந்தார், ஜேசுதாஸ் பாடிட்டு இருந்தார். லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு பாடி ஒரு பதினஞ்சு வருஷம் நிறைய படங்கள்லாம் பாடிட்டார் ஜேசுதாஸ். உங்களுக்கு சுமதி என் சுந்தரி, மலரே குறிஞ்சி மலரே சாங்லாம் அற்புதமான ஹிட்ஸ் எம்எஸ்வியோட சாங். எம்ஜிஆர் பாடியிருக்கார், சிவாஜிக்கு பாடியிருக்காரு, எல்லாமே பாடியிருக்காரு. பெரிய ஹிட்ஸ்லாம் msv music கொடுத்துருக்காரு. அப்போது ஒரு ரெக்கார்டிங்கில் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு ஜேசுதாஸ் நம்ம எம்எஸ்விக்கும் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
ஜேசுதாஸ்க்கும் எம்எஸ்விக்குமா?
அதாவது ஜேசுதாஸ் அவர் அவர் சேம்பரில் பாடும்போது அங்கே ஒரு தபிலிஸ்ட்டு பிரசாத்னு ஒருத்தர், அவர் கொஞ்சம் நடையை மாற்றி வாசிச்சிருக்கார். இது வந்து பாடும்போது கொஞ்சம் இவருக்கு நெருடலாக இருந்திருக்கு, சரியாக மேட்ச் ஆகலையோன்னு சொல்லி ஜேசுதாஸ்க்கு. அப்போது பாட்டு எழுதிட்டு, அண்ணா கொஞ்சம் பிரசாத் கரெக்டாக வாசிக்க சொல்லுங்கள், நடையை வாசிக்க சொல்லுங்கள். பிரசாத் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரெக்கார்டிங் வாசித்த பெரிய சீனியர் தபிலிஸ்ட் அவர், பெரிய மேதை, தபலால பெரிய மேதை அவர். msv என்னன்னா இப்போ பிரசாத்தை பார்த்து பார்த்துட்டு ஜேசுதாஸை பார்த்து அவ வாசிப்பா தாஸ் நீ பாடு. திருப்பி டேக் போகுது, திருப்பியும் நடை மாறுது, இங்கே இவருக்கு சரியாக மேட்ச் ஆகணும்னு திருப்பி சொல்லியிருக்காரு, அண்ணா கொஞ்சம் சரியாக சொல்லுங்க, எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆக மாட்டேங்குது, இதத்து கூட பாட முடியலன்னு. அவர் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக வாசிச்சு போகிறார் பிரசாத். அதாவது அந்த சைக்கிள்குள்ளே தான் இருக்கார், பட் அந்த அதுக்குள்ளேயே ஒரு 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 நடையை வாசிக்கிறாங்கன்னா சிம்பிள் நடையிலேயே அழகு, அது அழகு நிறைய இது பண்ண முடியும். அதை வந்து நிறைய கோர்வைகள் போட்டு காம்ப்ளிகேட் பண்ண முடியும். காம்ப்ளிகேட் இந்த சென்ஸ் அழகாக இருக்கும். அந்த ரெண்டாவது டேக் மாதிரி மூணாவது டேக் வந்து ஜேசஸ் சொல்லியிருக்காரு, அண்ணா வேணாம் இந்த ரெக்கார்டிங் எனக்கு வேண்டாம், நான் பாடல அப்படின்னு. என்ன ஆச்சு தாஸ், நான் மூணு வாட்டி சொல்லியும் நீங்கள் அவர் இது பண்ணல. அப்போ msv சொல்லியிருக்காரு, ஓகே தாஸ், நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, உங்களோட விருப்பம் அது. அதுலேருந்து ஜேசுதாஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் எம்எஸ்சிக்கு பாடல,
ஓகே.
பாடவே இல்லை.
இதெல்லாம் எந்த காலகட்டத்துல இருந்துச்சு?
இது வந்து ஒரு எயிட்டிஸ்க்கு மேலே நடந்தது, எயிட்டிஸ்க்கு மேலே நடந்தது.
நடந்தது. ம்.
எயிட்டிஸில் செவன்ட்டி எயிட் அந்த பீரியடில் நடந்தது. அப்போ msv பீக்கில் இருக்கார், ராஜா சாரும் பீக்கில் வராரு, msv பீக்கில் இருக்க. ஒரு வருஷத்துல நாற்பது படம் msv பண்ணுறாரு, ராஜா சாரும் நாற்பது படம். அதாவது செவன்ட்டி நைன் எயிட்டியில் நிழல்கள் ராஜா பார்வை வரும்போது ராஜா பீக்கில் போயிடுது, நாற்பது படம்.
ஓகே. அந்த நேரத்துல தான்
அந்த msv நாற்பத்தஞ்சு படம் பண்ணுறாரு. அந்த மாதிரி பீக்கில் இருக்க msv. அப்போ இந்த பிரச்சனை வருது. பிரச்சனை ஒன்று. அதுக்கப்புறம் எயிட்டிஸில் ஜனனின்னு ஒரு படம் வந்து எயிட்டி சிக்ஸ் எயிட்டி செவனில் வந்து ஜனனின்னு ஒரு படம், நேதாஜின்ற ஒருத்தர் டைரக்ட் பண்ணார். I am not sure about the years. அப்போ வந்து ஜேசுதாஸை பாட வைக்கிறாங்க, msv கிட்ட பாட வைக்கிறாங்க. இப்படி பேசி ஒரு சுச்சுவேஷனுக்கு மன்னிக்க மாட்டாயா உன் மனம் இறங்கி, நீ ஒரு மேதை நான் ஒரு பேதை, நீ தரும் சோதனை நான் படும் வேதனை போதும்.
எட்டு வருஷத்துக்கு அப்புறமா.
எட்டு வருஷமா ஆறு வருஷமா கழிச்சு அப்போ பஹாடியில் இன்ஃபேக்ட் அந்த ராகத்தில் இந்தியாவிலேயே அது நார்த் இந்தியன் ராகா, மலைய மலை சார்ந்த இமாச்சல் பிரதேஷில் உருவான ராகம். அதில் வந்து நார்த் இந்தியன் கம்போசர்ஸ் ஒரு msv தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணிருக்காங்க அந்த ராகத்தை. அற்புதமான மெலடிஸ்லாம் அதெல்லாம் கொடுத்துருக்காரு.
ம்.
அதில் வந்து மன்னிக்க மாட்டாயா உன் மனம் இறங்கி தாரா நீ ஒரு மேதை, நான் ஒரு பேதை, நீ தரும் சோதனை நான் படும் வேதனை போதும் போதும் மன்னிக்க மாட்டாயா. அற்புதமான அரேஞ்ச்மெண்ட்ஸ், ரொம்ப அற்புதம். அந்த பாட்டு ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் சாங். அது பாருங்க, லிரிக்ஸ் எப்படி வருது பாருங்க. அது மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இன்சிடென்ட்ஸ் தான்.